அனைத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வெளிவந்த கல்லூரி மாணவரின் கருத்து கணிப்பு இரண்டாவது இடத்தை பிடித்த seeman. இந்த தகவல் குறித்து தான் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் seeman அவர்களுடைய பெயர் மறுக்கவோ அல்லது மறக்கவோ முடியாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரம்பத்தில் எல்லா அரசியலை குறித்து பெரியவங்க பேசாத போது தற்போது பள்ளியிலிருந்து கல்லூரியிலிருந்து இளைஞர்கள் வரைக்கும் அரசியல் பேசுகிறாங்க அப்படின்னா இதற்கு முக்கிய முதல் காரணமே seeman அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்தடுத்து இளைஞர்கள் அரசியல் பேசணும், அடுத்த தலைமுறை நினைக்கிறது தான் அரசியலாக மாறணும் அப்படின்னு அம்பேத்கர், அப்துல் கலாம் கண்ட கனவு எல்லாத்தையுமே seeman அவர்கள் தான் தமிழ்நாட்டை நிறைவேற்றியிருக்காரு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மாணவர்கள் அரசியல் பேசணும், கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு எல்லா மேடைகளிலுமே வலியுறுத்தி பேசிய ஒரு காரணம் தான் தற்போது அனைத்து இளைஞர்களுமே தமிழ்நாட்டு அரசியலை கூர்ந்து கவனிக்கிறதும், அடுத்து முதல்வராக யார் வரணும், கிட்டத்தட்ட தவெகல இருக்கக்கூடியவங்க கூட seeman அவர்களுடைய அரசியல் பேச்சை கேட்டு தான் அரசியல் மேலே ஆர்வம் வந்திருக்கு அப்படின்றத அவங்களே கூட பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு சீமானுடைய அரசியல் தமிழ்நாட்டில் இன்றியமையாதது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் எப்போ தமிழக வெற்றிகளும் அரசியலுக்குள்ளே வந்தாங்களோ அடுத்தடுத்து இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா seeman மேலே அதிகப்படியான வெறுப்புகளை கக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, முதல் மாநாட்டிலே விஜய் அவர்கள் சீமானை தாக்கி பேசியதும், அதற்கு அடுத்த மேடைகளிலே seeman அதற்கு பதிலடி தரும் விதமாக பேசியதும், இவங்களுக்குள்ள ஒரு பெரிய கிளாஸ் தற்போது தமிழ்நாட்டு அரசியலில் போயிட்டு இருக்கு. இதற்கு விஜயே ஒரு பெரிய பதிலடி தராத போது எல்லா இடங்களிலுமே விஜயோட தொண்டர்கள் seeman ஒழிக அப்படின்னு விஜயோட மாநாட்டிலேயே கதறதும், சீமானை குறித்து கொச்சையான வார்த்தைகளை பேசுகிறதும் அப்படின்னு ஒரு அரசியல் வழிகாட்டுதலே இல்லாமல், அரசியல் நெறிமுறையே இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலை தவெக பயணம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த காரணம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது அதிகப்படியான மக்களை தவெக தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு கட்சி அப்படின்னு யோசிக்க வச்சிருக்கு. இதனுடைய ஒரு வெளிப்பாடாகவே இந்த ஒரு கருத்து கணிப்பு தகவலில் விஜய் தான் கடைசியாக இருக்கார். தமிழ்நாட்டில் தற்போது ரொம்ப தீவிரமான ஒரு அரசியல் போட்டி போயிட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தற்போது நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு மக்களுக்கு ஒரு கரிசனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் விளம்பர அரசியல் அப்படின்னு அவர் மேலே ஒரு பெரிய ஸ்டாம்ப் குத்திருந்தாலுமே தற்போது கள நிலவரப்படி சென்னை முக்கியமான பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் 37%, seeman 29%, Edappadi Palaniswami 26%, இறுதியாக தான் விஜய் அவர்கள் 8% வாங்கியிருக்காரு. தமிழ்நாட்டு அளவில் சென்னையில் தான் அதிகப்படியான மக்கள் விஜய்க்கு ஆதரவாளராக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது ரசிகர்கள் இவ்வளவு கூட்டம் இருந்தாலும் விஜய் 8% வாங்கினார் அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் தற்போது இருந்துட்டு இருக்குது. இருந்தாலும் மாணவர்கள் கருத்து கணிப்பு அப்படிங்கிற தெரிஞ்சுறதுக்கு பல்வேறு மக்கள் எதிர்பார்ப்போடு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த எதிர்பார்ப்பை தான் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஒரு விஷயத்தை மக்களிடம் கொண்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால ஊடகங்கள் இந்த ஒரு கருத்து கணிப்பு தகவலை வாங்க மறுத்திருக்காங்க.
இருந்தாலும் கல்லூரி மாணவர்கள் இந்த கருத்து கணிப்பு தகவலை பெரிய வாரியான யூடியூப் சேனல்களுக்கு தற்போது கொடுத்துருக்காங்க. இது மட்டுமல்லாமல் இன்னும் நிறைய கருத்து கணிப்பு தகவல்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வர காத்துட்டு இருக்குது. இந்த எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Arasiyal Katrukol சேனலை சப்ஸ்கிரைப் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.